என்னடி கீழே உட்காந்துட்டீங்க, மேல எந்திரிச்சு வரலாம்ல? எங்களெல்லாம் உட்கார வைப்பியா? அது வெறும் கதிரனாக்கு மட்டும் தான் தருவேன். ஆனா உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்திடி. சரி அதெல்லாம் விடு, எங்க விழுந்த? வெளி ரூம்ல யாரோ ஆயில் ஊத்தி வச்சிட்டாங்க, அந்த இடத்துல தாண்டி விழுந்தேன். ஏய் எங்கடி மித்தவங்களா? இதோ வந்துட்டோம்ல நாங்களும். இவ்வளவு நேரம் எங்கடி போயிருந்தீங்க? அது எப்படி நான் கேட்டோனே நீங்களா வந்தீங்க? போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, அதனால பின்னாடியே பார்க்கலாம்னு வந்துட்டோம். புரியல, போய் இவ்வளவு நேரம் ஆச்சா? அட பைத்தியமே, தாராவும் காவியாவும் வந்து எவ்வளவு நேரம் ஆச்சா அதான் வந்தோம். என்ன பார்க்க வரவே இல்ல. சாச்சா, உன்னை பார்க்கறதுக்கு நாங்க எதுக்கு? அதான் கதிரனா இருக்காங்களே. இப்பெல்லாம் உங்களுக்கு ஓவரா வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சுடி. உனக்கு என்னோட மடி தான் கிடைக்குமாடி? கொஞ்ச நேரம் இருடி, எனக்கு கால்லாம் வலிக்குதுடி. கொஞ்ச நேரம் போறதுக்கு கூட எந்திரிச்சுக்கிறேன். உனக்கு காவியா மடி இருக்கு, தாரா மடி இருக்கு, சங்கீதா மடி இருக்கு, இவங்கள தெரியாதோ? அதை விட கௌசல்யா மடி இருக்கு, அங்க போய் படுக்க வேண்டியதானே. பாவண்டி, அவளுக்கு கால் உடைஞ்சிருக்குடி. உன்னோட மடி தான் நல்லா இருக்கும், நீயே கம்மனு உட்காரு. சரிடி, இப்ப நான் சொல்றதுக்குள்ள நீங்க எல்லாம் வந்துட்டீங்க. நான் அப்ப விழுந்துட்டு கத்துனேடி, அப்ப ஏன்டி வரல யாருமே? நீ எங்களையாடி கூப்பிட்டா நாங்க வரதுக்கு? நான் கத்துனேடி. மேடம் என்னன்னு கத்துனீங்க? கதிரன் கத்துனீங்க. அவர் தாண்டி அங்க இருந்தாரு, அதனால தாண்டி கத்துனேன். நானும் பாத்திருக்கேன்டி பல டைம் கீழே விழுகும் போது அம்மா அப்பா அண்ணன் இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க. நீ மட்டும் தான் கதிருன்னு சொல்லியிருக்க. இப்ப எதுக்கு அந்த டாபிக்? வாய மூடிட்டு இருங்க. எப்படி சமாளிக்கிறா பாத்தியாடி அவ? அதான் பாரு எப்படி சமாளிக்கிறான்னு. அம்மாடி எதுக்கு கதிரன் கத்துன? எங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கலாம்ல. நீ இப்பதானடி சொன்ன அங்க அவர் தாண்டி இருந்தாரு, அதனால தாண்டி கதிரன் கத்துனேன். கீழே விழுந்தா ஒரு லாஜிக் இருக்கு, அம்மான்னு கத்துன பரவாயில்ல, எப்படி கதிரன் கத்தலாம்? பா சாமி, இனிமே கத்தவே மாட்டேன், விட்டுருங்க. எனக்கு ஒரு டவுட், நீ கீழே விழுகும் போது கதிரனை தூக்கும் போது நீ சின்ன அடி கூட கத்துவியடி, ஏன் நீ கத்தவே இல்லை அழுகவே இல்லை? நான் விழுந்ததை நீங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்திருக்கீங்க. பார்த்தோம் கதிரனை வந்து தூக்கும், நாங்க அப்படியே ஓரம் கட்டிட்டோம்டி. எனக்கு ஒரு டவுட், உனக்கு பிடிச்சிட்டே கதிரனை பிடிச்சிட்டே பிடிக்கலங்கிறியோ? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பார்த்தா அவரையும். ஓ நம்பிட்டோண்டி, உன் வாய் ஊருட்டு நீ பேசு. உண்மையாலுமே அதாண்டி ஃப்ரெண்ட்ஸா நினைச்சா அவ்வளவுதான். எனக்கு ஒரு டவுட், என்ன நீங்க எதுவும் ஊத்தி வைக்கலையே?
எனக்குமே அந்த டவுட் இருக்குடா கௌசி.
நீங்க எப்ப வந்தீங்க?
நீங்களா பேசிட்டு இருந்தீங்க, உள்ளார உட்காந்து நானும் பேசலாம்னு வந்தேன்டா. கேளுடா அவகிட்ட.
அண்ணா நீங்க வாங்க மேல உட்காருங்க, நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும்டா, உட்கார்றா.
வாங்க, நான் வந்து மேல உட்காருங்கண்ணா.
இல்லடா இருக்கட்டும் விடு. என்னடா கௌசி கால் வலிக்குதா? நான் வேற வந்து படுத்துட்டேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, நீங்க படுங்க. ஆமா ஆமாண்ணா, அவளுக்கு நாங்கெல்லாம் படுத்தாதான் வலிக்கும், நீங்க படுத்தா வலிக்காதுண்ணா. ஏய் கொழுப்பு தாண்டி உனக்கு.
சரி நீங்க அந்த பேச்செல்லாம் விட்டுட்டு யாரு என்ன ஊத்துனாங்கன்னு கேட்டு பாருமா.
ஆமாண்ணா எனக்கு டவுட்ண்ணா, இவங்கெல்லாம் செஞ்சிருப்பாங்களோன்னு ஒரு டவுட்ண்ணா.
ஆமா இப்ப சொல்லுங்க, யார் என்ன ஊத்துனது?
அண்ணா பாட்டியே தான் அங்கிட்டு போயிருப்பாங்க, என்ன தெரியாம ஊத்திருப்பாங்க. நான் விடுங்கண்ணா.
இப்பதானே பாட்டிக்கிட்ட கேட்டு வந்தேன், இல்லைன்னாங்களே.
ஓ கேட்டு வந்துட்டாரா? நான் பாட்டி ஊத்திட்டு மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், விடுங்கண்ணா.
எனக்கு ஒரே டவுட்மா அப்பையில இருந்து.
என்னத்துக்குண்ணா?
யார் கையிலையும் எண்ணெய் டப்பாவை பார்த்த மாதிரியே ஒரு டவுட்மா. கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அந்த எண்ணெய் டப்பாவை பார்த்த மாதிரியே எனக்கு ஒரு டவுட்.
ஐயோ நான் தாண்டி கையில வச்சிருந்தேன், வாய முறி காட்டி கொடுத்துறாதடி.
என்னடா அங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா.
சொல்லுங்க, நீங்க தானே ஊத்துனீங்க?
ஐயோ அண்ணா இல்லண்ணா.
சரி விடுங்க.
ஆனாலும் உங்க தங்கச்சி கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி தானா?
ஏண்டா
ஆமாண்ணா, கதறுன்னு கத்துறானா. எங்களுக்குலாம் கோபம் வருமா வராதானா?
ஏண்டா அவ அவ ஹஸ்பண்ட் தானே கத்துனா?
ஆனா என்னண்ணா நீங்களும் இப்படி பண்றீங்க?
ஆமாண்ணா, நீ உன் ஹஸ்பண்ட் தானே கூப்பிட்ட.
நான் என்ன கிண்டல் அடிக்கிற மாதிரி இருக்குண்ணா.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா, என் தங்கச்சி நான் கிண்டல் அடிப்பனா?
ஆனா உங்க தங்கச்சி பொய் சொல்றானா, புடிச்சிட்டே பிடிக்கலன்னு சொல்றானா?
என்னம்மா தங்கச்சி பொய் சொல்றியா?
இல்லையேண்ணா.
அது யாரு சொல்றான்னு பாத்தியாடா, தாரா சொல்றா.
ஆனா எங்களை கிண்டல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ நான் போய் கிண்டல் அடிப்பனா? ஏன் கௌசி?
ஐயோ அப்படி இல்ல, நீங்களா கிண்டல் அடிக்க மாட்டீங்கண்ணா. எனக்கு என்னமோ அண்ணனும் தங்கச்சி ஏதோ பேசி வச்சு பேசுற மாதிரியே இருக்குடி. அதே டவுட் தாண்டி எனக்கும்.
நீங்களாம் தான் போய் சொல்லுவீங்க, கௌசி என் தங்கச்சி போய் சொல்லுவாளா?
ஆனா நாங்க எப்ப போய் சொன்னோம்? ஐயோ ஒருவேளை தெரிஞ்சிருக்குமோ? எனக்கும் அதாண்டி பயமா இருக்கு. போட்டோ பார்த்தோன்னு தெரிஞ்சிருச்சோ? ஒருவேளை என்ன ஊத்துனது தெரிஞ்சிருக்குமோடி. நாங்க என்னடா போய் சொன்னோம்?
நல்லா யோசிங்களா, நீங்க ஒரு போய் சொன்னீங்க.
நாங்க எந்த பொய்யுமே சொல்லலையேண்ணா.
சொன்னீங்களேடா, நேத்து வரைக்கும் கோவிலுக்கு வர வரேன்னு சொல்லிட்டு காலையில வரலையேடா.
ஓ அதுவானா?
என்ன பெருமூச்சு விடுற மாதிரி இருக்கு.
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சும்மா கேட்டேன் அதுவான்னு. உங்க தங்கச்சி பொய் சொல்லுவாமாண்ணா?
எங்க தங்கச்சி பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனா மறைப்பாங்களே.
ஆனா என்னமோ சொல்றீங்க, என்னன்னு புரியலண்ணா.
இல்லடா நேத்து வரைக்கும் கோவிலுக்கு வர வரேன்னு சொல்லிட்டு காலையில வரவே இல்லையேடா, நீங்க பொய் சொன்னீங்க தானே அது.
நான் காலையில வரலாம் தான் நினைச்சேன், சரின்னு விட்டுட்டோண்ணா.
சரி விடுங்க, என் தங்கச்சி தானே விடுங்க. நீங்களா கோவிலுக்கு வந்திருந்தா எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கும் தெரியுமா?
ஏன்னா நீங்களே விட்டுட்டு போயிட்டீங்க, ஜாலியா இருக்கும்னு சொல்றீங்களே.
நீங்க எல்லாரும் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க ஏதாவது முடிவு பண்ணி இருந்திருப்போம்.
அப்ப நான் வந்து நடந்து விட்டுட்டு போனீங்களாண்ணா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லடா,
நாங்கெல்லாம் வந்தோம்னா நாங்கெல்லாம் இருக்கோம்னு விட்டுட்டு போயிருப்பீங்க.
எங்க தங்கச்சி விடுவாமா? இனிமே விடவே மாட்டோம் சரியா?
அப்ப நாங்களே இனிமே வரோண்ணா. சரி பிளான் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தானே போலான்றேனுமே. எனக்கு என்னமோ சங்கீதா, நீ ஏன் மாட்டி கொடுத்துருவேன்னு நினைக்கிறேன்டி. அதை நான் கேட்கணும், நீ மாட்டி கொடுத்துருவ போல.
சரிடா நான் போயிட்டு வரேன்.
ஏன் கொஞ்ச நேரம் உட்காரலாம்லண்ணா?
இல்லடா கொஞ்ச நேரம் வெளியில உட்காந்துட்டு வரேன்.
சரி நான் போயிட்டு வாங்கண்ணா.
சரி கௌசி போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்கண்ணா. சரிடி நான் வெளியே போயிட்டு வரேன். மேடம் எங்க போறீங்க? வெளியில போகும்போது இப்படி கேட்கலாமாடி? அதெல்லாம் உன்கிட்ட கேட்கலாம் சொல்லு. சொல்ல முடியாதுடி போடி. எனக்கு தெரியும்பா. ஏ வாய மொழி சும்மா இருந்துரு. ஏன்டி சொல்றீ கௌசினி? ஏ அவ சிவாவை பார்க்க போறாடி. பைத்தியமே, அதை நேர்மையா சொல்லிட்டே போலாமேடி. அதெல்லாம் விடு, நான் போயிட்டு வரேன் போ. போய் தொலை. போய் தொலையல மாட்டேன், நீ வந்துருவேன். ஓடிட்டா பாரு அதுக்குள்ள. அதான் பாரு, அவ ஆளை பார்க்கணும்னா எவ்வளவு ஸ்பீடா ஓடுற பத்தியா?
தாரா எங்க போகலையா? ஏடி உட்கார்ந்துட்டு இருக்கிறது பிடிக்கலையாடி? இல்லடி சும்மா கேட்டேன். வாயை மூடிட்டு உட்காந்துரு. வாயை மூடிட்டு தானே உட்காரணும். வினயனா? ஏய் ஏடி பா என்ன ஒரு பயம்? பயம் இல்ல பைத்தியம். பின்ன என்னவா? நாங்க போயிட்டா நீங்களும் தனியா உட்கார்ந்துட்டு இருப்பீங்கன்னு சொன்னேன். என் வயித்தெரிச்சல வாங்கிட்டு கொட்டிக்காத, வாயை மூடிட்டு உட்காந்துரு. இவ்வளவு நேரம் என் வாயை மூடிட்டு தானே உட்காந்துட்டு இருந்த, நீ தானே வாயை கிளறுன. ஆ நான் கரண்டி வச்சு கிளறலாம் இல்லடி. காமெடி. ஏன் தாரா இப்ப வினயனை வந்து போயிட மாட்டேன்? அதெல்லாம் போயிருவேனே. அப்புறம் என்னத்துக்கு இவ்வளவு நேரம் கதை கதையா அழுது விட்டுட்டு இருந்த? வினய் வந்து கூப்பிட்டாருன்னா ஓடிடுவேன். அப்படியே போயிரு வந்துடுறேன். என்ன இப்படி ஒரு வயித்தெரிச்சல்? பின்ன எங்க கூட உட்காந்து பேசுறாதீங்க ரெண்டு பேரும். ஒரு ஜாலிக்கு தான் விடு. எனக்கு ஃப்ரெண்டு தான் முக்கியம்.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை. நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லை. ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ.
ஏ வினய் என்ன வந்துட்டாரு? வினய் போயிடாதீங்க வந்துட்டேன். அவளே சும்மா ஒரு பேச்சுக்கு தானடி சொன்னா. இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தா? என் ஃப்ரெண்டு தானே ஃபர்ஸ்ட் முக்கியம். நான் இப்ப எப்படி ஓடுறா பத்தியா அவ? என் ஃப்ரெண்டும் முக்கியம், வினயும் முக்கியம்டி. அப்ப நீ அப்படி சொல்லிருக்கணும். அதானே எனக்கு ஃப்ரெண்டு தான் முக்கியம், நீ தானடி சொல்லிட்டு இருந்த. அதெல்லாம் வாய் உருட்டுடி. மொத்தமா வச்சு என்ன செய்றீங்கன்னு தெரியுதுடி. அப்புறம் நீ தானடி இவ்ளோ நேரம் சொல்லிட்டு இருந்த. அது ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுவேன் விட. பேச்சுக்கெல்லாம் விட முடியாதுடி. அதானே பேச்சுக்கெல்லாம் விட முடியாதுடி. நீ விட்டு தொலைங்க. இனிமேட்டு வினயன்னு வினயே வந்து நின்னாலும் போக மாட்டேன்டி. நீ வினயன்னு சொல்றது எங்க காதுல வெனேன்னு கேக்குதுடி. கொழுப்புடி உனக்கு. இரு வினய் கிட்ட போட்டு தரேன். ஆ போட்டு தா, அவர் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. கொழுப்பு நான் உங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்திடி. எங்களுக்கா உனக்கா மேடம்? சிவா சிவா
ஈ கத்தாத கத்தாத, இங்கதான் இருக்கேவா.
வந்துட்டேன்.
என்ன மேடம் இப்பதான் உன் கண்ணுக்கு நான் தெரிஞ்சிடும்.
ஏன் சிவா என்னாச்சு?
அப்புறம் இங்க வந்ததுல இருந்து என்னால கண்டுக்கிறது கூட இல்ல.
அப்படியெல்லாம் இல்லை சிவா, இங்க ஒரு ஜாலியா இருந்துச்சா அதான் கொஞ்சம் பார்க்கலாம் அவ்வளவுதான். வந்துட்டேனே, அப்புறம் என்ன?
இப்போ வந்தீங்க மேடம், நான் கூப்பிட்டா கூட உங்க காதுல விழுக மாட்டேங்குதே.
அத நான் சொன்னேன். அப்ப நான் சண்டை போட்டு நான் உங்களை கவனிக்கலன்னா கூட நீங்க என்ன வந்து பார்த்துருக்கணும்.
ஆமா சங்கீதா, இது கூட எங்க இருந்து நம்ம சண்டை போட்டோம் சண்டைங்கிற நீ.
அதெல்லாம் ஃப்ளோல வர விடுங்க.
ஆனா இப்ப வர வர உனக்கு கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு சங்கீதா.
ஆ உங்களை லவ் பண்ண கொழுப்பு ஜாஸ்தியா தான் இருக்கும்.
ஏம்மா என்னெல்லாம் பார்த்தா கொழுப்பு மாதிரியா இருக்க, வேற யாரையாச்சும் லவ் பண்ணா உனக்கு கொழுப்பு இருக்காது.
இருக்கவே இருக்காதே.
அது அப்படி சொல்ல மாட்டாங்கம்மா, கொழுப்பு பிறந்ததுல இருந்து இருக்குமா, உனக்கு அது ஜாஸ்தியாவே இருக்கு, அவ்வளவுதான்.
சிவா என்ன சிவா இப்படி சொல்லிட்டீங்க?
ஆ சங்கீதா பத்தியா நீயே ஆரம்பிச்சு நீயே சண்டை போடுற.
நான் சண்டை போட்டாலும் நீங்க சமாதானப்படுத்தணும்.
ஆ எனக்கு இதே தானே வேலை.
ஆமா, என்ன லவ் பண்ணா உங்களுக்கு இதுதான் வேலை.
தெரியாம நான் லவ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் சங்கீதா.
சிவா இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, இன்னொரு வாட்டி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அடிச்சிருவேன்.
சரி விடு விடு, சும்மா தான் சொன்னேன். நான் சங்கீதா அடிச்சிருவேன்னு சொன்ன பத்தியா, அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இல்லாட்டினா மட்டும் நீ என்ன அடிக்கிறதே இல்ல.
அது சும்மா விளையாட்டுக்கு அடிப்பேன்.
விளையாட்டுக்கு அடிக்கிறது எதுவும் ஒண்ணு இல்லைங்கிற நீ.
ஆமா சிவா,
ஒரு மனுஷனுக்கு எப்படி அடிச்சாலும் அது வலிக்கதாமா செய்யும்.
அதெல்லாம் என் சிவாக்கு வலிக்காது. என் சிவாக்கு என் கைப்பட்ட அப்படியே பூ மாதிரி தான் இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும், ஏன்னா உன் கையில பூ இல்ல,
வா என்ன என்ன நல்லாவே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
உன் கூட சேர்ந்துட்டேன்னு கொஞ்சம் காமெடி கூட இல்லைன்னா என்ன அர்த்தம் அது?
என்ன அர்த்தம்?
சங்கீதாவோட லவ்வர்னு அர்த்தம்.
ஆனா உங்ககிட்ட இருக்க கொழுப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்ல சிவா.
அதெல்லாம் இருக்கும், உனக்கு லவ்வரா இருந்தா அது எல்லாமே இருக்கணும்.
மொத்தத்துல நீங்க என்னதான் சொல்றீங்க?
ஆமா, உன்னை காதலிச்சா எல்லாமே இருக்கணும்ல.
நான் சிவா ரொம்ப ஓவரா போறீங்க சிவா.
விடு விடு, அதெல்லாம் பாத்துக்கலாம்.
ஆமா சிவா, மித்தவங்களா எங்க?
அவங்கெல்லாம் அங்க உட்காந்துட்டு இருக்காங்க, நான் இங்க வந்து உட்கார்ந்தேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட.
அதுக்குள்ள நீ வந்துட்டேன்னா என்ன அர்த்தம்?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லடா, நீ வந்துட்டேன்னு சொன்ன சாதாரணமா.
சரி சரி நம்பிட்டேன். ஆமா சிவா, இன்னைக்கு மழையில செம்மையா இருந்துச்சு. திரும்பி அந்த மழை வந்தா நல்லா இருக்கும்.
அந்த மலை வந்து அந்த மலையை நானே தூக்கி போட்டு மிதிப்பேன்.
ஏன் சிவா இப்படி ஒரு ஆசை?
அப்புறம் அன்னைக்கு நல்லா உட்காந்து நினைச்சிட்டோம், உள்ளார என்ன குளிர் தெரியுமா?
இந்த லவ்வருக்காக இது கூட பொறுத்துக்க மாட்டீங்களா?
பொறுத்துக்கலாம், நம்ம உடம்பு பொறுத்துக்குமா? என்ன குளிர் தெரியுமா அன்னைக்கு? இதோ உனக்காக அன்னைக்கு பொறுத்துக்கிட்டேன்.